பெற்று மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கும் சமுதாயத்தில் பேரும் புகழும் பெற்று நீண்ட ஆயுளுடன் இருப்பதற்கும் நல்ல ஹக்கே அருள் புரிவானாக. அதாவது இதன் முதல் படியே ஞான விஷயங்களை கொண்டு சிந்திப்பதுதான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தஃபக்கரு சாஅத்தின் ஹைரும் மின் இபாதத்தி சனத்தின். அதாவது ஞான விஷயங்களை கொண்டு சிந்திப்பது ஒரு வருடங்கள் இபாதத்துக்கு, ஒரு வருடங்கள் மேல் இபாதத்து செய்ததை விட பாக்கியமாக இருக்கும் அது அப்படி என்று, அது மேலானதாக இருக்கும் அப்படி என்று. அப்போ அப்படின்னா நம்ம இதனால் நம்ம தவறாக புரிந்து கொள்ள முடியாது, இந்த இபாதத்துகள் கூடாது என்று தவறாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது எப்படி என்றால், இபாதத்துகளை செய்யும் போது நாங்கள் தொழுகிறோமோ, ஓதுறோமோ, நோம்பு பிடிக்கிறோமோ, ஹஜ்ஜுக்கு போகிறோமோ, அதை எதற்காக பண்ணுறோம் என்று தெரிந்துவிட்டு அதை முழுமையாக பண்ணணும். அதுதான் அதனுடைய அர்த்தம். அப்போ அதனுடைய நன்மைகள் அதை விட பல மடங்கு நன்மைகளாக உங்களுக்கு அமையும். இந்த மதரசாவுக்கு உதவியாக இருக்கின்ற ஆலோசகர் டாக்டர் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹதரத் அவர்களுக்கும், பிரின்சிபல் அவர்களுக்கும், மற்ற உஸ்தாதுமார்கள் அவர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, மென்மேலும் இந்த மதரசா வாப்பா நாயகம் எப்படி சொல்லியிருக்கிறார்களோ அதை போலவே அதை விட மேலாகவே வளர்ச்சி அடைவதற்கு அல்லாஹ்க்கு கிருபை செய்வானாக. என்னுடைய இந்த உரையை நிறைவேற்றிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.